நிறைய நிறுவனங்கள் பெண்களுக்கு பொறுப்பான பதவிகளையும் முன்னுரிமையையும் தலைமைத்துவத்தையும் கொடுக்க தயங்குறாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு முதல் பொறுப்பு அவங்க வீடுதான் அவங்களுக்கு தெரியும். உயர்வை தடுக்கும் கண்ணுக்கு தெரியாத தடை, த க்ளாஸ் சீலிங் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதனால தான் கம்பெனிகளில் ரொம்ப குறைவான பெண்களே தலைமை இடத்துக்கு வர்றாங்க. ஏன்னா அவங்க எப்பவுமே தன்னோட கணவர், குழந்தை, அப்புறம் குடும்பம் தான் அவங்களோட முதல் அன்பு அப்படின்னே காட்டிக்கிறாங்க. அப்படி அதுதான் உங்க முதல் அன்புன்னா அப்படியே இருக்கட்டுமே. நிறுவனங்களும் சொல்லுது, சரி அப்போ நீங்க உங்க முதல் அன்பையே கவனிச்சுக்கோங்க அப்படின்னு. ஒரு பக்கம் நாம பகவத்கீதையை பத்தி பேசுறோம். அதுல ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாரு? செயல் உங்களோட ஆழமான தெளிவுல இருந்து வரணும்னு சொல்றாரு. பகவத்கீதை என்ன சொல்லுது? உங்களோட செயல் உங்களோட ஆழமான சுய அறிவில இருந்து வரணும். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா பெண்களாகிய நம்ம செயல் பல நூற்றாண்டுகளா நம்ம மேல திணிக்கப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல இருந்து தான் வருது. பெண்களா நம்ம செயல் ஆழமான சுய அறிவில இருந்து வர்றதுக்கு பதிலா ஒரு பழமையான மனக்கட்டுப்பாடுகள்ல இருந்து வருது. வீடுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். நமக்கு கண்டிப்பா ஒரு வீடு வேணும். நான் ஒன்றும் உங்க வீட்டை இடிச்சு தள்ள சொல்லலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஆனா அங்க ஒரு சரியான பார்வை இருக்கணும். எது முக்கியமோ அது முக்கியம், எது குறைவான முக்கியத்துவமோ அது குறைவான முக்கியத்துவம் தான். அதே மாதிரி எது கணவன் மற்றும் மனைவி ரெண்டு பேருக்கும் சமமான முக்கியத்துவமோ அது சமமானது தான்.